வேல்முருகனுக்கு அரோகரா. மங்களமுடையோனே இடைக்கழி வாழுமுருகோனே, மங்களமுடையோனே இடைக்கழி வாழுமுருகோனே, எங்கள் பெருமானே உன்னை நான் ஏத்தி தொழுவேனே, எங்கள் பெருமானே உன்னை நான் ஏத்தி தொழுவேனே. மங்களமுடையோனே இடைக்கழி வாழுமுருகோனே, எங்கள் பெருமானே உன்னை நான் ஏத்தி தொழுவேனே. சூரகுலம் கொன்றாய் தேவானை தொகை மணங்கண்டாய், சூரகுலம் கொன்றாய் தேவானை தொகை மணங்கண்டாய், யாரை வதம் புரிய வேலோடு அழகியவில் கொண்டாய், யாரை வதம் புரிய வேலோடு அழகியவில் கொண்டாய். மங்களமுடையோனே இடைக்கழி வாழும் முருகோனே, எங்கள் பெருமானே உன்னை நான் ஏத்தி தொழுவேனே. மக்கள் முகம் பார்க்கும் தேவானை மன்னன் முகம் பார்த்தாள், மக்கள் முகம் பார்க்கும் தேவானை மன்னன் முகம் பார்த்தாள், பக்கம் கூரத்தி இல்லை அதனால் பரவசத்தில் பூத்தாள், பக்கத்தில் குரத்தி இல்லை அதனால் பரவசத்தில் பூத்தாள். மங்களமுடையோனே இடைக்கழி வாழும் முருகோனே, எங்கள் பெருமானே உன்னை நான் ஏத்தி தொழுவேனே. சேந்தன் திரு விசைப்பா அருணகிரி செப்பும் திரு புகழ்பா, சேந்தன் திரு விசைப்பா அருணகிரி செப்பும் திரு புகழ்பா, மாந்தும் குமரப்பா உன்னை நான் வாழ்த்துவதும் தப்பா, மாந்தும் குமரப்பா உன்னை நான் வாழ்த்துவதும் தப்பா. மங்களமுடையோனே இடைக்கழி வாழும் முருகோனே, எங்கள் பெருமானே உன்னை நான் ஏத்தி தொழுவேனே. ஈசன் குறுந்தடியில் குமரன் இங்கே கூறாவடியில், ஈசன் குறுந்தடியில் குமரன் இங்கே கூறாவடியில், ஆசை கலாபமயில் ஏறி அருள்வாய் ஒரு நொடியில், ஆசை கலாபமயில் ஏறி அருள்வாய் ஒரு நொடியில். மங்களமுடையோனே இடைக்கழி வாழும் முருகோனே, எங்கள் பெருமானே உன்னை நான் ஏத்தி தொழுவேனே. புத்தி தரும் தெய்வம் பல பல போகம் தரும் தெய்வம், புத்தி தரும் தெய்வம் பல பல போகம் தரும் தெய்வம், முத்தி தரும் தெய்வம் இடைக்கழி முருகன் எனும் தெய்வம், முத்தி தரும் தெய்வம் இடைக்கழி முருகன் எனும் தெய்வம். மங்களமுடையோனே இடைக்கழி வாழும் முருகோனே, எங்கள் பெருமானே உன்னை நான் ஏத்தி தொழுவேனே, எங்கள் பெருமானே உன்னை நான் ஏத்தி தொழுவேனே.
எங்கள் பெருமானே உன்னை நான் ஏத்தி தொழுவேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.